இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் 2 தெசலோனிக்கர் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். உழைக்க மனமில்லாத எவரும் உண்ணலாகாது. சோம்பேறிகளை ஆண்டவர் அருவருக்கின்றார். அவர்களுடைய ஆன்மா விரும்பிய எதையுமே பெற்றுக்கொள்ளாது. ஆண்டவர் எங்களை எந்தவித குறையும் இல்லாமல் ஆரோக்கியமாக படைத்திருக்கிறார். ஆனால் இன்று எங்களில் பலர் உடல் உழைப்பை விரும்புவதே கிடையாது. அடுத்தவர்களுடைய உழைப்பில் வாழத்தான் ஆசைப்படுகிறோம். எங்களுடைய ஆன்மாவும் அப்படித்தான். எந்த விடயத்தையும் ஆர்வத்தோடு செய்ய தூண்டாது. எந்த ஒரு செயலையுமே விரும்பி செய்யாது. ஆண்டவரை போற்றி ஸ்துதிப்பதற்கே மனம் ஈடு கொடுக்காது. வாயார ஆண்டவரை புகழக்கூட சோர்வாக மனமில்லாமல் இருக்கும். தாளந்துவமை நமக்கு நன்றாகவே தெரியும். விடாமுயற்சியும் உழைக்கும் எண்ணமும் கொண்ட இருவரும் முதலாளியின் பாராட்டிற்கு உரியவர்களாய் ஆனார்கள். ஆனால் ஒரு தாளந்து உடையவர் எந்தவிதமான முயற்சியும் எடுக்காமல் முதலாளியின் தண்டனைக்கு ஆளானார். இதில் நாங்கள் யாரை போல இருக்கின்றோம்? ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த தாளந்துகளை நாங்கள் எப்படியாக பயன்படுத்துகிறோம்? சிந்தித்து பார்ப்போமா? எங்களுடைய உடல் உழைப்பை அன்றி வேறு எந்த வழியாக வரும் அனைத்து உடைமைகளுமே எங்களுக்கு சொந்தமானது அல்ல. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவ்வழியாக வந்ததை விட இரு மடங்காய் எங்களை விட்டு எல்லாம் திரும்பி போய்விடும். ஆண்டவர் கூறுகிறார், என்னில் கனி கொடுக்காத ஒவ்வொரு கிளையையும் அவர் வெட்டி போடுவார் என்று. கனி கொடுக்கிற ஒவ்வொரு கிளையையும் அதிக கனிகளை கொடுக்கும்படியாக அதை சுத்திகரிப்பார் என்று. எனவே பிரியமானவர்களே, ஆண்டவர் எங்களுக்கு எல்லாவித ஆசீர்வாதங்களையும் கொடுத்திருக்கிறார். அதை நாம் நன்கு பயன்படுத்துவோம். நாங்கள் எதை விதைக்கின்றோமோ அதையே தான் அறுவடை செய்வோம். எனவே ஆண்டவரிடம் உருக்கமாக ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, நீர் எமக்கு கொடுத்த ஆரோக்கியமான வாழ்வுக்காக உமக்கு நன்றி. அடுத்தவர்களுடைய உழைப்பை சுரண்டி எடுத்து வாழாமல் எங்களுடைய உழைப்பினால் இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவி செய்யும் மனதை எங்களுக்கு தந்தருளும். ஆமேன்.